சீமையிலே
ஆடு
தேவர் மக்கள் கோட்டையிலே தேசமெல்லாம் போற்றுகின்ற, தேசமெல்லாம் போற்றுகின்ற தேவர் புகழ் பாட வந்தோம்.
அழகு அழகு போடு வந்தோம்.
முக்குலத்து சிங்கம் ஐயா முத்துராமலிங்கம், அவர் தென்னகத்து சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
அவர் முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம், முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம்,
முக்குலத்து சிங்கம் ஐயா முத்துராமலிங்கம், அவர் தென்னகத்து சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம், முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம்.
1908வது வருஷத்திலே, 1908வது வருஷத்திலே அக்டோபர் 30 அவதரிச்ச வல்லையா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம், தென்னாட்டு சிங்கம் இவன் தேவர் குல தங்கம்.
பசுமொன்னில் பிறந்தவரா பார்வோச்சோ மன்னவரா, பசுமொன்னில் பிறந்தவரா பார்வோச்சோ மன்னவரா, இந்திராணி பெற்று அடுத்த நம்ம குல நாயகரா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம், தென்னாட்டு சிங்கம் எங்க தேவர் முத்துலிங்கம்.
சின்னஞ்சிறு வயதினிலே சிங்காரம்மா நட நடந்து, சின்னஞ்சிறு வயதினிலே சிங்காரம்மா நட நடந்து, அறிவான கல்வி பெற்று ஆங்கிலமோ பயின்றவரா முக்குலத்து சிங்கம் ஐயா
முத்துராமலிங்கம், தென்னாட்டு சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
விடுதலை போராட்டத்தில் வெள்ளையனை வென்றவரா, விடுதலை போராட்டத்தில் வெள்ளையனை வென்றவரா, சின்னஞ்சிறு போராட்டத்தில், சின்னஞ்சிறு போராட்டத்தில் சிறைவாசம் சென்றவரா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம், தென்னாட்டு தங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
நாட்டுக்கு உழைத்தவரா நம்ம கூட நாயகரா, நாட்டுக்கு உழைத்தவரா நம்ம கூட நாயகரா, நாட்டு மக்கள் மனதிலே நல்ல பெயர் வச்சவரா. முக்குலத்து சிங்கம்
எங்க முத்துராமலிங்கம், தென்னாட்டு சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
அஞ்சாத சிங்கமையா இளம்போச்சும் தங்கமையா, அஞ்சாத சிங்கமையா இளம்போச்சும் தங்கமையா, சொத்து முழுவதையும் அள்ளி தந்த தெய்வதையா முக்குலத்து சிங்கம் ஐயா முத்துராமலிங்கம்,
தென்னாட்டு சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
ஆன்மீகம் செய்வாரையா ஆறுமுகன் பக்தனையா, ஆன்மீகம் செய்வாரையா ஆறுமுகன் பக்தனையா, அந்த கால கர்ணனை போல், அந்த கால கர்ணனை போல் அள்ளி தந்த தெய்வம் ஐயா. ஆன்மீகம் செல்வாரையா ஆறுமுகன் பக்தனையா, ஆன்மீகம் செல்வாரையா ஆறுமுகன் பக்தனையா, அந்த கால கர்ணனை போல், அந்த கால கர்ணனை போல் சொத்து முழு தந்தவரா முக்குலத்து
சிங்கம் எங்க முத்துராமலிங்கம், தென்னாட்டு சிங்கம் தேவர் முத்துராமலிங்கம்.
தேசியம் தெய்வீகமோ பார்வேக மந்திரமா, தேசியமோ தெய்வீகமோ பார்வேக மந்திரமா, தேச உழைத்தவரான் தெய்வீக திருமகனா முக்குலத்து சிங்கம்
முத்துராமலிங்கம் தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
சிவகங்கை சீமையான மருது பாண்டி வம்சமையா, சிவகங்கை சீமையான மருது பாண்டி வம்சமையா, மருவி வழியில் வந்த, மருவி வழியில் வந்த மறவர் மாணிக்கமா
முக்குலத்து சிங்கம் முத்துராமலிங்கம் தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
வீரோவீரத்தோடு வெற்றி கொண்ட வம்சமையா, வீரோவீரத்தோடு வெற்றி கொண்ட வம்சமையா, தசமலம் போச்சுகின்ற, தசமலம் போச்சுகின்ற தேவர் குல நாயகரா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம் தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகிதரா, நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகிதரா, நேதாஜி பாதையிலே, நேதாஜி பாதையிலே நேர்வழியில் சென்றவரா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம் தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
குணத்திலே நல்லவரா கொள்கையிலே வல்லவரா, குணத்திலே நல்லவரா கொள்கையிலே வல்லவரா, அருப்பு கோட்டையிலே அமோகமா வென்றவரா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம் தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
புலித்தவர் பூமியில புலிக்கொடியோ பறக்குதையா, புலித்தவர் பூமியில புலிக்கொடியோ பறக்குதையா, புண்ணியவன சீமையில, புண்ணியவன சீமையில தேவர் கொடி பறக்குதையா.
முக்குலத்து சிங்கம் எங்க முத்துராமலிங்கம் தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
தேவரையா மறையவில்லை தேவர் புகழ் ஒழிவதில்லை, தேவரையா மறையவில்லை தேவர் புகழ் ஒழிவதில்லை, தசமெல்லாம் போச்சுகின்ற தேவரினோ வெல்வதில்லை. முக்குலத்து சிங்கம் ஐயா முத்துராமலிங்கம்
தென்னாட்டு சிங்கம் முத்துராமலிங்கம்.
முக்குலத்து சிங்கம் ஐயா முத்துராமலிங்கம், தென்னகத்து சிங்கம் அவர் முத்துராமலிங்கம். முக்குலத்து சிங்கம் ஐயா முத்துராமலிங்கம், தென்னகத்து சிங்கம் அவர் முத்துராமலிங்கம், தென்னகத்து சிங்கம் அவர் முத்துராமலிங்கம். ராமையம்பட்டி ஊரினிலே அவதரித்த தங்கமடி, ராமையம்பட்டி ஊரினிலே அவதரித்த தங்கமடி, தேவர் குலத்திற்கு பாடுபட்ட அண்ணனடி. யாரு என்பதாம் பாரு அந்த மதன் Devaram பாரு, அது யாரு என்பதாம் பாரு அந்த மதன் Devaram பாரு.
யாரு என்பதம் பாரு மதன் தேவர் ஐயா பேரு, மதன் Devaram பாரு தேவர் ஐயா ஓட பேரு.
சின்னஞ்சிறு வயதினிலே சிங்காரமா வளர்ந்து வந்தார், சின்னஞ்சிறு வயதினிலே சிங்காரமாய் வளர்ந்து வந்தார், அறிவான கல்வி பெற்று சிறைவாசம் சென்றவர் முக்குலத்து சிங்கம் அவர் மதன் தேவர் தங்கம், அது யாரு என்பதாம் பாரு அந்த மதன் Devaram பாரு.
யாரு என்பதாம் பாரு அவர் மதன் Devaram பாரு, யாரு என்பதாம் பாரு மதன் தேவர் ஐயா பேரு.
முக்குலத்த வம்சமடி நமது கூட அண்ணனடி, முக்குலத்த வம்சமடி நமது கூட அண்ணனடி, நமது மக்களுக்கு பாடுபட்ட அண்ணனடி. மதன் Devaram அது யாரு என்பதாம் பாரு, அது மதன் தேவராம் பாரு, அது யாரு என்பதாம் பாரு.
மதன் தேவரம் பாரு, அது யாரு என்பதை பாரு. மதன் தேவரம் பாரு, அது யாரு என்பதை பாரு.
அஞ்சாற படைகளையும் அஞ்சவற்ற வீரனடி, அஞ்சாற படைகளையும் அஞ்சவற்ற வீரனடி, தேவர் மக்களுக்கு தேவர் மக்களுக்கு யாரு என்பதாம் பாரு, அண்ணன் மதன் தேவராம் பாரு, யாரு என்பதாம் பாரு, அண்ணன் மதன் தேவராம் பாரு.
யாரு என்பதை பாரு, ஒரு மதன் தேவரம் பாரு. யார் என்பதை பாரு, ஒரு மதன் தேவரம் பாரு.
18 வயதினிலே நமது குல வம்சத்திற்கு, 18 வயதினிலே நமது குல வம்சத்திற்கு எத்தின தங்கமாடி தேவர் குல அண்ணன் நடி மதன் தேவராம் பாரு, அவர் புகழ் எடுத்து பாடு. மதன் தேவராம் பாரு, அவர் புகழ் எடுத்து பாடு.
மதன் தேவரம் பாரு, அவர் புகழை எடுத்து பாரு. மதன் தேவரம் பாரு, அவர் புகழ் எடுத்து பாரு.
தென்னாட்டு சீமையில சுத்தமல்லி ஊருனில, தென்னாட்டு சீமையில சுத்தமல்லி ஊருனில வீரமாக வாழ்ந்து வந்தார் நமது குல அண்ணன் நடி மதன் தேவராம் பாரு, அவர் புகழ் எடுத்து பாரு. மதன் தேவராம் பாரு, அவர் புகழ் எடுத்து பாடு.
பாரு புகழை
பொறுமை இல்ல சபையர்களே, இந்திய சுதந்திரத்திற்கு குரல் கொடுத்த வீரரையா புலி தேவன் பாட்டு மக்கள் புரிய வேணும் கேட்டு, புலி தேவன் பாட்டு மக்கள் புரிய வேணும் கேட்டு.
புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு. புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு.
மன்னவர மறவர்களே மாபெரிய சபையர்களே, மன்னவர மறவர்களே மாபெரிய சபையர்களே, மன்னவர மறவர்களே மாபெரிய சபையர்களே, மன்னவர மறவர்களே மாபெரிய சபையர்களே, மன்ன புலித்தேவ மகிமைகளை சொல்லி வரோம் மக்கள் எல்லாரும் விரைந்து புலி கேட்கணுமே விரைந்து, மக்கள் எல்லாரும் விரைந்து கதை கேட்கணுமே விரைந்து.
புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு. புலி
என்ற சீமையில ஜவளியில சிவகங்கை நாச்சியாருக்கும் சித்திரகுப்த தேவருக்கும் சிங்க குட்டியா பிறந்தார், அவர் தங்க கட்டியா வளர்ந்தார். சிங்க குட்டியா பிறந்தார், அவர் தங்க கட்டியா வளர்ந்தார்.
சிங்க குட்டியா பிறந்தார், அவர் தங்க குட்டியா வளர்ந்தார். சிங்க குட்டியா பிறந்தார், அவர் தங்க குட்டியா வளர்ந்தார்.
1715 ஆண்டினிலே, 1715 ஆண்டினிலே செப்டம்பர் மாதத்தில திங்கட்கிழமை காலையில 1ஆம் தேதி பிறந்தார், புலி மன்னனாக வளர்ந்தார். 1ஆம் தேதி பிறந்தார், புலி மன்னனாக மறந்தார்.
1ஆம் தேதி பிறந்தார், புலி மன்னனாக வளர்ந்தார். 1ஆம் தேதி பிறந்தார், புலி மன்னனாக வளர்ந்தார்.
பாராட்டி வளர்த்து வந்தார் பாட்டனாரி பேரை வைத்தார். பாராட்டி வளர்த்து வந்தார் பாட்டனாரு பேரை வைத்தார். சீராட்டி வளர்த்து வந்தார் சிலம்புகளை கட்சி தந்தார். சீமானாக வாழ்ந்தார் மற்றும் ஜவளி நீரே திகழ்ந்தார். சீமானாக வாழ்ந்தார் மற்றும் ஜவளி நீரே திகழ்ந்தார்.
மன்னனாக பிறந்தார், அவர் மறவர் குலத்தார்.
அம்மா 5 வயதினிலே ஆரம்பித்தார்கள் வீரனை, 5 வயதினிலே ஆரம்பித்தார்கள் வீரனை, 16 வயதினிலே பாரிலோகம் தேடி எட்டு பயங்கராம வச்சார். இங்க புகழுமே வச்சார், பயங்கராம வச்சார், அவர் புகழுடனே வச்சார்.
பயங்கராம பெற்றார் அவர் பாரெல்லாம் பெற்றார். பயங்கராம பெற்றார் அவர் புகழெல்லாம் பெற்றார்.
ஆனையாச்சும் குதிரையாச்சும் அதற்கிணங்க வாழ்வீச்சும், ஆனையாச்சும் குதிரையாச்சும் அதற்கிணங்க வாழ்வீச்சும், வீர விளையாட்டுகளை விவரமாக கச்சாரையா வீரமான ஆளு புலித்தேவர் கதைய கேளு.
ஆமா புலி தேவன் கேட்டு புரிய வேணும் கேட்டு. புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு.
அம்மா அகண்ட பூர்வங்களா அருவ போல மீசைகளா, அகண்ட பூர்வங்களா அருவ போல மீசைகளா, நெச்சி பூர்வங்களா நேர்மையான உருவங்களா, நமது இந்திய நாட்டார் அவர் நாதி கொண்ட எங்கோட்டார், நமது இந்திய நாட்டார் அவர் சாதியில கொண்ட எங்கோட்டார்.
புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு. புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு.
6 அடி உயரமுள்ள அழகு புலி மன்னருக்கு, 6 அடி உயரமுள்ள அழகு புலி மன்னருக்கு, 16 வயதுக்குள்ள பட்டங்கள் பல சூடி வட்ட பாரி லோகம் போல புலி தேவர் போல ஒளிய, பாரி லோகம் போல அது புலி தேவர்களும் ஒளிய.
ஏமா புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு. புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு.
அது புலி தேவன் பாட்டு கதை புரிய வேணும் கேட்டு, புலி தேவன் பாட்டு கதை புரிய வேணும் கேட்டு.
ஏமா புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு. புலி தேவன் பாட்டு அதை புரிய வேணும் கேட்டு.